வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் சௌந்தர்ய லஹரியில இருக்கக்கூடிய அறுபதாவது பாடல். இந்த பாடலை படிக்கிறதுனால வாக்கு பலிதம் கிடைக்கும். அதோட வழக்கறிஞர்கள், பேச்சாளர்கள் எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய பாடல் இது. இந்த பாடல் ஊமையை பேச வைக்கக்கூடியது, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறனையும் வழங்கக்கூடியது. இந்த பாடல்ல சரஸ்வதியோட வாக்கு வன்மையை குறிப்பிடுறதுனால கல்வி ஞானமும் கிடைக்கிறதுக்கும் கல்வியில மேம்படுறதுக்கும் இந்த பாடலை படிக்கலாம். இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். சரஸ்வத்யாஹ சுக்தீஹி அம்ருத லஹரி கௌசல ஹரிஹி பிபந்த்யாஹ ஷர்வாணி ஸ்ரவண சுலுகாப்யாம் அவிரளம் சமத்கார ஸ்லாகா சலித சிரசக குண்டல கணக ஜனத்காரைஹி ஸ்தாரைஹி பிரதிவச்சனம் ஆச்சஷ்ட இவதே. இந்த பாடல்ல ஆதிசங்கரர் அம்பாள் முன்னாடி சரஸ்வதி அவங்களுடைய அமிர்தம் மாதிரி இருக்கக்கூடிய ஞானம் நிறைந்த வார்த்தைகளை, சொற்களை பேச அம்பாள் அது ரொம்ப ரசிச்சு கேட்கறதாகவும், அப்போ அந்த அமிர்தம் மாதிரி இருக்கக்கூடிய சொற்களை அவங்களுடைய காதுகள் மூலமாக அப்படியே வாங்கி பருகிறதாகவும், சரஸ்வதி சொல்ற வார்த்தைகளை ஆமோதிக்கிற மாதிரி அவங்க தலையை அசைக்கும் போது அவங்க காது குண்டலங்கள் ஜன் ஜன் அப்படின்னு ஒளி எழுப்புறதாகவும், அது ஓம் அப்படிங்கிற ஒளியாக, அதாவது ஆமா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒளியாக ஒலிக்கிறதாகவும் குறிப்பிடுறாரு. அது சரஸ்வதியோட வார்த்தைகளை ஆமோதிச்சு ஆமான்னு சொல்ற மாதிரி பதில் சொல்ற மாதிரி இருக்காம். அதோட இந்த பாடல்ல அம்பாள சர்வாணி, அதாவது சிவனின் வாழ்வாக இருக்கக்கூடியவளே அப்படின்னு குறிப்பிடுறாரு. வாங்க இப்ப இந்த பாடலுக்குரிய முழு பொருளை பார்க்கலாம். சரஸ்வத்யாகா அப்படின்னா சரஸ்வதியினுடைய, சூக்திஹி அதாவது சரஸ்வதி தேவியினுடைய வாக்கு திறமை, அமிர்த லஹரி அவளுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கான், அமிர்தத்தை பொழியற மாதிரி இருக்கான். கௌச லஹரி அப்படின்னா அந்த வார்த்தைகளை தனக்கு உரியதாக எடுத்துக்கிற மாதிரி, பிபந்த்யாக ஷர்வாணி அப்படின்னா அந்த அமிர்தம் போன்ற சொற்களை பருகக்கூடியவளாக இருக்கக்கூடிய சிவனின் வாழ்வாக இருக்கக்கூடிய அம்பாள். ஸ்ரவண அப்படின்னா காதுகளில், சுலுகாப்யாம் அப்படின்னா அது ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி காதுகளை உபயோகித்து, அவிரளம் அப்படின்னா தொடர்ந்து எப்பவுமே, சமத்கார ஸ்லாகா, சமத்கார அப்படின்னா நல்ல திறமையா இருக்கக்கூடிய, ஸ்லாகா அப்படின்னா அது ஸ்லாகிச்சு ரொம்ப ரசிச்சு கேட்கறது, சலித்த சிரசக அப்படின்னா ஒருத்தர் சொல்ற வார்த்தைகள் நம்ம தலையசைச்சு ஆமோதிச்சு கேட்டுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி தலையசைத்து கொண்டு கேட்பதனால், குண்டல கனக அப்படின்னா அம்பாள் காதில் அணிந்திருக்கக்கூடிய குண்டலங்களும் தலை அசைக்கும் போது கூடவே சேர்ந்து அசைதான். ஜனத்காரைஹி ஸ்தாரைஹி அப்படின்னா அந்த சப்தம் எப்படி இருக்கான், ஜன ஜன அப்படின்னு குண்டலங்களுடைய ஒலி கேக்குதான், அதை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கான். பிரதிவச்சனம் ஆச்சஷ்ட இவதே அப்படின்னா பிரதிவசனம் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ற மாதிரி, ஆச்சஷ்ட இவதே அவ சொல்ற வார்த்தைகளுக்கு பதில் ஆமா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குதான்.